ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 12 பரிபூரண சமுதாயம் 4 ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 11. ஏதத் சர்வம் கிருஹஸ்தஸ்ய சமாம்நாதம் யதேரபி குருவிருத்திர் அகல்பேன கிருஹஸ்தஸ்யர்து காமின. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏதத் இது, சர்வம் எல்லாம், கிரகஸ்தஸ்ய ஒரு குடும்பஸ்தனுக்கு, சமாம்நாதம் விவரிக்கப்பட்டுள்ளது, யதே அபி துறவு நிலையில் உள்ளவருக்கு கூட, குரு விருத்தி விகல்பேன ஆன்மீக குருவின் கட்டளைகளை பின்பற்றுவதற்கு, கிரகஸ்தஸ்ய குடும்பஸ்தனின், ருதுகாமின சந்த விருத்திக்கு சாதகமான காலத்தில் மட்டுமே உடலுறவை ஏற்றுக்கொள்ளுதல். சந்ததி விருத்திக்கு சாதகமான காலத்தில் மட்டுமே உடலுறவை ஏற்றுக்கொள்ளுதல். டிரான்ஸ்லேஷன். சட்டத்திட்டங்கள் அனைத்துமே குடும்பஸ்தர்களுக்கும் துறவிகளான சந்நியாசிகளுக்கும் சமமாக பொருந்துகின்றன. ஆனால் ஒரு கிரகஸ்தனுக்கு சந்ததியை விருத்தி செய்வதற்கு அனுகூலமான காலத்தில் உடலுறவில் ஈடுபடுவதற்கு ஆன்மீக குருவால் அனுமதி அளிக்கப்படுகிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒரு கிரகஸ்தன் அல்லது குடும்பஸ்தன் எந்த நேரத்திலும் உடலுறவில் ஈடுபட அனுமதிக்கப்பட்டுள்ளான் என்று சில சமயம் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. இது ஒரு தவறான கருத்தாகும். சாஸ்திரங்கள் இதை அனுமதிப்பதில்லை. ஒருவன் ஒரு கிரகஸ்தனாகவோ வானப்பிரஸ்தனாகவோ சந்நியாசியாகவோ அல்லது பிரம்மச்சாரியாகவோ இருந்தாலும் ஆன்மீக வாழ்வில் இவர்கள் அனைவரும் ஆன்மீக குருவிற்கு கட்டுப்பட்டவர்கள் ஆவார்கள். பிரம்மச்சாரிகளுக்கும் சந்நியாசிகளுக்கும் உடலுறவில் ஈடுபடலாகாது என்ற கண்டிப்பான கட்டுப்பாடுகள் வேதங்களில் உள்ளது. அவ்வாறே கிரகஸ்தர்களுக்கும் கண்டிப்பான கட்டுப்பாடுகள் இருக்கவே செய்கின்றன.
கிரகஸ்தர்கள் குருவின் உத்தரவுக்கேற்ப மட்டுமே உடலுறவு வாழ்வில் ஈடுபட வேண்டும். எனவேதான் ஆன்மீக குருவின் உத்தரவுகளை ஒருவன் பின்பற்ற வேண்டும் என்று இந்த ஸ்லோகத்தில் குறிப்பாக கூறப்பட்டுள்ளது. குரு விருத்திர் விகல்பேன என்று. ஆன்மீக குரு உத்தரவிடும் பொழுது கிரகஸ்தன் சந்ததி விருத்திக்காக உடலுறவு வாழ்வை ஏற்றுக்கொள்ளலாம். இது ஸ்ரீமத் பகவத்கீதையில் 7ஆம் அத்தியாயம் 11வது பதத்தில் பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டுள்ளது. தர்மா விருத்தோ பூதேஷு காமோஸ்மி. சமய விதிமுறைகளை மாறாத உடலுறவு வாழ்வும் ஒரு சமய கோட்பாடாகும். ஆன்மீக குருவின் உத்தரவுக்கு ஏற்ப சந்ததி விருத்தி செய்வதற்கு அனுகூலமான காலத்தில் உடலுறவில் ஈடுபட கிரகஸ்தன் அனுமதிக்கப்படுகிறான். ஒரு கிரகஸ்தன் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உடலுறவில் ஈடுபடுவதற்கு ஆன்மீக குருவால் அனுமதிக்கப்படுவானாயின் அவன் அவ்வாறு செய்யலாம். ஆன்மீக குரு அதற்கு அனுமதி அளிக்கவில்லை என்றால் கிரகஸ்தன் அதிலிருந்து விலகியிருக்க வேண்டும். கிரகஸ்தன் மேலும் கர்ப்பதான சம்ஸ்காரத்தை அனுஷ்டிப்பதற்கு ஆன்மீக குருவிடமிருந்து அனுமதி பெற வேண்டும். பிறகுதான் குழந்தை பெறுவதற்கு அவன் மனைவியை அணுக வேண்டும். பொதுவாக பிராமணர் ஒருவர் தன் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாகவே இருக்கிறார். ஆனால் சில பிராமணர்கள் கிரகஸ்தர்கள் ஆகி உடலுறவில் ஈடுபட்ட போதிலும் அவர்கள் ஆன்மீக குருவின் முழு கட்டுப்பாட்டின் கீழேயே இருக்கிறார்கள். சத்திரியன் ஒன்றுக்கும் அதிகமான மனைவிகளை விவாகம் செய்து கொள்ள அனுமதிக்கப்படுகிறான். ஆனால் இதுவும் குருவின் கட்டளைக்கேற்பவே இருக்க வேண்டும். ஒருவன் கிரகஸ்தனாக இருப்பதால் அவன் எத்தனை தடவைகள் வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொண்டு விருப்பம் போல் உடலுறவில் ஈடுபடலாம் என்பது அல்ல. ஆன்மீக வாழ்வை ஏற்றுக்கொண்டுள்ள ஒருவன் தன் வாழ்க்கை முழுவதையும் குருவின் வழிகாட்டலின் கீழேயே நடத்த வேண்டும். ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் தனது ஆன்மீக வாழ்வை நிறைவேற்றுபவனால் மட்டுமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையை பெற முடியும். யஸ்ய பிரசாதாத் பகவத் பிரசாத. ஆன்மீக வாழ்வில் முன்னேறும் விருப்பம் இருந்தும் ஆன்மீக குருவின் உத்தரவுகளை பின்பற்றாமல் மனம் போனபடி செயல்படுபவனுக்கு பாதுகாப்பு கிடையாது. யஸ்ய பிரசாதா நகதிகு தோபி. ஆன்மீக குருவின் உத்தரவு வாழ்வில் எல்லா நிலையிலும் மிக முக்கியமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 12 பரிபூர்ண சமுதாயம் 4 ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 11 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.